அமெரிக்கா முஷாரபை விலைக்கு வாங்கி வைத்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் CIA officer தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய அவர் என்ன சொல்றார், பாகிஸ்தானுடைய அந்த நியூக்ளியர் முழுவதுமாக பென்டகன் தான் தன்னுடைய கண்ட்ரோல்ல வைத்திருந்தது. அந்த முஷாரப் இருந்த காலத்துல அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான நட்புறவும் பலமாகத்தான் இருந்தது. அந்த சமயத்துல ஏன் அவர் வந்து அந்த கண்ட்ரோலை கொடுத்திருந்தாருன்னா, அந்த அணு ஆயுதங்கள் அவருடைய அவங்க வந்து பயங்கரவாதிகளோட கையில் வந்து சென்று விடக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சம் வந்து அவருக்கு இருந்தது. அதனால அது முழுவதுமாக, அதனால் நாங்களும் அதற்கு மாறாக மில்லியன் மில்லியன் டாலர்களை வந்து கொட்டி கொடுத்துருக்கோம் பாகிஸ்தானுக்கு. மிலிட்ரி எய்டு, டெவலப்மெண்ட் எய்டு அப்படிங்கிற பேர்லலாம் நாங்களும் எய்டுங்கிற பேர்ல கொடுத்து முஷாரப்பி எங்களோட கண்ட்ரோல்ல தான் இருந்தாரு அப்படிங்கிறத இன்று தெரிவித்திருக்கிறார்.
இது முதல் ஸ்டேட்மெண்ட் இல்லை. ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்ச உடனே நான் கூட ஒரு செய்திகள் சிந்தனைகள் இந்த விஷயத்தை சொன்னேன். அதாவது ராவல்பிண்டி பக்கத்துல ஒரு ஏர்பேஸ்ல, அந்த ஏர்பேஸ் பக்கத்துல தான் அவங்களுக்குள்ள நியூக்ளியர் இதெல்லாம் வச்சிருக்காங்க. அது வெளியில மூவ் பண்ண முடியாத அளவு அந்த ரன்வே வரை, அந்த என்ட்ரி பாயிண்ட் கிட்ட வரை இந்தியா பாம் பண்ணிட்டாங்க. இந்த செய்தியை நான் சொன்னேன். இந்த செய்தியை சொல்லும் போது நான் இன்னொரு விஷயம் சொன்னேன். என்னன்னா, அந்த டயத்துல ஒரு பாகிஸ்தான் ஆர்மி ஆபீசரோட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் கோட் பண்ணியிருந்தேன். அதாவது அந்த இன்ஸ்டலேஷன்ல உள்ள என்ன இருக்குங்க கூடியது எங்களுக்கு கூட பெருசா தெரியாது, அது அமெரிக்காக்காரங்க தான் அவங்களுக்குள்ள கட்டுப்பாட்டில் தான் அதை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அந்த பாகிஸ்தான் ஆர்மி ஆபீசர் சொன்ன விஷயத்தையும் நான் கோட் பண்ணி நான் சொல்லியிருந்தேன். இப்ப அதை வந்து இந்த அமெரிக்காக்காரர் உறுதிப்படுத்தியிருக்காரு. ஏன்னா நியூக்ளியர் இன்ஸ்டலேஷன் எல்லாம் எங்கள் கையில் தான் இருக்கிறது. ஏன் அமெரிக்காவுக்கு இந்தியா மேல இவ்வளவு கடுப்புன்னு இப்ப புரிஞ்சு போச்சா? நீ வச்சிருக்க, நீ அங்கிருந்து அந்த இதை நான் வந்து இதை பாகிஸ்தான்காரன் இதை நியூக்ளியர் இதை வெளியில கொண்டு வந்துருவான், அதனால நீ சண்டையை நிறுத்துன்னு இந்தியா பயப்படுத்தணும்னு நீ நினைச்ச. ஆனா உள்ள இருந்து மூவ் பண்ண முடியாத அளவு நம்மால அங்க போய் சோழியை முடிச்சுட்டான். So they crippled Pakistan. நீ நியூக்ளியர் வெப்பன்ஸை வச்சுக்கோ, பட் நீ அதை லான்ச் பண்றதுக்கு எப்படி வெளியில எடுப்ப? நான் நினைச்சேன்னா நான் அதையும் உன் ஜோலியை முடிச்சு போடுவேங்க கூடியதுதான் ஆபரேஷன் சிந்தூர் கொடுத்த செய்தி. இது என்னடா நம்ம கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு நியூக்ளியர் பேஸுக்குள்ள இந்தியா வந்து அடிச்சிருச்சே, இல்ல வெளியில சொல்லவா முடியும்? நாங்க தான் எங்க கட்டுப்பாட்டுல தான் வச்சிருக்கோம்னு சொல்லவா முடியும்? சொன்னா பாகிஸ்தான்ல இருக்கிற அம்புட்டு பயலுன்னு வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற ஆசிம் முனீரையும் ஷபாஸ் ஷெரீஃபையும் அடிச்சு விரட்டிடுவான். நீ எதுக்குடா பிரைம் மினிஸ்டர் இருக்க, அவன் கண்ட்ரோல்ல தான் நாடு இருக்குன்னு சொன்னான். இந்த திருடங்கால்ல தேள் கொட்டின கதை தான் இன்னைக்கு அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்தது ஆபரேஷன் சிந்தூர்னால. இப்ப இந்த எக்ஸ்போசிஷன்ல நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, நியூக்ளியர் ஆர்சனல் இன்னைக்கு அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆனால் அதை பயன்படுத்த விடாமல் இந்தியா தடுத்திருக்கிறதுன்னு சொன்னா ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தான் வாங்கின அடியும் கூட பலமான அடி வாங்கி இருக்கிறது அமெரிக்கா. இது பாயிண்ட் நம்பர் 1. இப்ப தொடர்ந்து சாங்ஷனுக்கு அப்புறம் இந்தியா செய்யக்கூடிய வேலைகள் இன்னும் அடி நிறைய வாங்கி கொண்டிருக்கிறார்கள். கூடிய சீக்கிரத்துல வாங்குறதுக்கு முதுகு இல்ல இடம் இல்லாத அளவு ஆயிடும் நினைக்கிறேன் போகக்கூடிய போக்க பார்த்தா. அடுத்த ஒரு முக்கியமான பாயிண்ட் அவர் சொன்னதுல என்ன அப்படின்னா, இந்தியாவோட போர் என்று வந்தால் பாகிஸ்தானால எதுவும் முடியாது. அதான் பாகிஸ்தானுக்கு தெரியும், பாகிஸ்தான் அதை புரிஞ்சுக்க வேண்டியதான். நியூக்ளியர் வாருங்கிறத பத்தி மட்டும் சொல்லலை, even any conventional war Pakistan cannot win over India. இது அவருக்குள்ள அடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஸ்டேட்மெண்ட்.
அதுக்கப்புறம் என்னன்னா, நாங்க வந்து முஷாரஃபை விலைக்கு வாங்கி வச்சிருந்தோம். இடையில இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கூட வந்திருந்தது. என்ன அப்படின்னா, America likes to work with the dictatorial regime in Pakistan. இது அமெரிக்காவிலிருந்து வந்த ஒரு திங்க் டேங்கோட ஒரு ஸ்டேட்மெண்ட்.
இவரும் அதை சொல்லியிருக்காரு.
இந்த விஷயத்தை இவரும் சொல்லியிருக்கார். இப்ப என் கேள்வி என்ன அப்படின்னா, டெமோக்ரஸி டெமோக்ரஸின்னு பேசுவாங்க. நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், நம்ம நாட்டுல நானாவது ஏதோ ஒரு 5 வருஷம் காமன்வெல்த் யூஎன் எல்லாம் இருந்துட்டு வந்திருக்கேன். ஆனா நம்ம நாட்டுல இந்த காலம் எழுதுறவங்க அறிவி ஜீவின்னு சொல்லி இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் எல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க. அவங்கள பார்த்தாலும் எனக்கு கொஞ்சம் வேடிக்கையா இருக்கும். ஆனா உலகம் அவங்களெல்லாம் வந்து அறிவாளிகள் அப்படின்னு நினைக்கும். அது வலதுசாரி இடதுசாரி எல்லாத்துலயும் இருக்காங்க அந்த மாதிரி இடதுசாரிகள். ஐயோ, இந்த டெமோக்ரஸி இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் சும்மா வாய் வசனத்துக்கு தான். இப்படியெல்லாம் இன்னொரு நாட்டுக்காக நாமும் சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ண அவசியமே கிடையாது. டெமோக்ரஸி இருக்கணும், அப்ப நீ ஏன்டா டிக்டட்டோரியல் ரெஜிம் இருக்கணும்னு நீ நினைக்கிற? அப்படின்னா இந்தியாவில டெமோக்ரஸி கெட்டு போய் விட்டதேன்னு அங்க இருந்து அங்க ஒரு ரிப்போர்ட் அனுப்புவாங்கல்ல.
ஆமா ஆமா.
அப்படி உள்ள யோக்கிய மண்ணாங்கட்டி இந்த அமெரிக்கான்னு இருந்ததுன்னா, அப்ப நீ ஏன் இங்க வந்து ஒரு மிலிட்டரி கவர்மெண்ட்டை ப்ரிஃபர் பண்ற? உன் திங்க் டேங்க் ஏன் அந்த மாதிரி இருக்கணும்னு நினைக்குது? உன் ஆபீசரே சொல்லியிருக்கான், உன்னோடு சிஐஏ ஆபீசரோட ஸ்டேட்மெண்ட் இது. ஸோ அந்த டெமோக்ரஸி, இந்த செக்குலரிசம், இது எல்லாம் வந்து மக்களை ஏமாற்றுவதற்கானது. இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் ரெண்டே ஒரு விஷய காரியம்தான். எனக்கு என்ன லாபம், உன் லாபத்தினால் எனக்கு நஷ்டம் ஏற்படாமல் இருக்கிறதா, இதுதான் எல்லா நாடும் பார்க்கக்கூடியது. இதுதான் இன்டர்நேஷனல் ரிலேஷன். எப்படித்தான் உலகத்துல இருக்கிற எல்லா கவனன்ட்டுகளும் சர்வதேச நிறுவனங்களால் ஆக்கப்பட்டன. சர்வதேச நிறுவனம் யாரு? அமெரிக்கா, யூகே, பிரான்ஸ், அதாவது இந்த லாபி இவங்க எழுதக்கூடிய இந்த கவர்னன்ஸ் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இதுதான் வேர்ல்டு ஆர்டர்னு உலகத்துல எல்லாமே அதை பின்பற்றுவான், தண்டலையில தீ அள்ளி போட்டுக்கிட்டு. இப்பத்தான் மோடி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் முடியாதுன்னு தைரியமாக இன்னைக்கு ஜெய்சங்கர் அவர்கள் அதை பேசுகிறார். இன்னைக்கு மோடி அவர்கள் இன்னைக்கு அந்த விஷயத்தெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய ஒரு நிலை இன்று ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இப்பத்தான் இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ்னா என்னங்கக்கூடியது இந்தியா படித்து கொண்டிருக்கிறது நான் நினைக்கிறேன். இதெல்லாம் நிறைய இந்த இங்கிலீஷ் பேசக்கூடிய இதெல்லாம் பத்தி பேசின உடனே ஓ அப்படி எல்லாம் பெரிய நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது என்னைக்குமே அப்படி இருந்தது கிடையாது இந்த உலகத்திலேயே. இது அதோட ஒரு கண்டினியூஷன். அமெரிக்கா வந்து எப்படிப்பட்ட ஒரு டியூபியஸ் நேஷன் அப்படிங்கக்கூடியதை இன்னைக்கு சிஐஏல இருக்கிற ஒரு அதிகாரி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இதையும் கூட இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இதுல நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஆர்ம்ஸுக்கு நாங்க காசு கொடுக்குறோம், இதுக்கு நாங்க பணம் கொடுக்குறோம், இதுக்கு நாங்க பணம் கொடுக்குறோம், ரைட்டு. அவங்க பணத்தெல்லாம் நீங்க எதுக்கு கொடுக்குறீங்க? இந்தியாவுக்கு எதிரான பண்றதுக்கு தானே கொடுக்குறீங்க. அப்ப நான் ரஷ்யால ஆயில் வாங்கினா மட்டும் உனக்கே எரியணும். ஏன்டா என்ன அழிக்கிறதுக்கு என்ன ஒழிக்கிறதுக்கு நீ பாகிஸ்தானுக்கு கொடுப்பேன்னா, ரஷ்யாவில இருந்து நான் வாங்குறதுனால அவன் யுக்ரைன் சண்டை பலப்படுகிறது. ஏன் அப்ப நீ உனக்கு ஹெல்ப் பண்றதுனால என் நாடு பிரச்சனைக்கு உள்ளாகுது. அப்ப இது என்ன பொது நியாயம் இருக்கு இதுல? அந்த கேள்விக்கு இப்ப பதில் சொல்லணும்ல அமெரிக்கா. இப்ப அவங்க சொல்லியிருக்காருல்ல, இப்ப இதுக்கு நீ பதில் சொல்லு. இப்ப என்னன்னா புதுசா வந்து இன்னைக்கு வந்து ட்ரம்ப், ஆசிம் முனீர், ஷெபாஸ் ஷெரீஃப்லாம் ரொம்ப ஜென்டில்மேன் இருக்கார்.
இருக்கு.
அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, முஷாரஃபையும் கூட இவர்கள் அதிகம் காசு வாங்கியிருக்கிறார்கள் என்று அர்த்தம்.
ஆமா, அதான் உண்மை.
உண்மைதானே? அதான் உண்மை. இப்ப இந்த மாதிரி இவனுக்கு அங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானை பயன்படுத்துவதற்கு உபயோகப்படுத்துறது என்னன்னா ஹதீஸ் வசனங்களும் குரான் வசனங்களும். இதை கேட்டுக்கிட்டு சாதாரண துணுக்கு பசங்க துப்பாக்கி எடுத்துக்கிட்டு இங்க வந்து நம்ம ஆளுகள்கிட்ட அடிபட்டு அநியாயமா செத்து போயிட்டு இருக்கு. நம்ம ஊர்ல துணுக்கு தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க பாருங்க. இந்த ஆம்பூருக்கு வரக்கூடியவன், இந்த பெரிய குளத்துக்காரன், நம்ம ஊர்ல ஜெயினுலாப்தீன், இந்த ஜவாஹிருல்லா, இந்த பையன்கள் எல்லாம் இதே மாதிரி இப்படி ஏத்தி விடுறது. ஏத்தி விட்டு இந்த அப்பா பள்ளிக்கூடத்துக்கு போய் நல்லபடியா படிச்சு குடும்பத்தை பார்க்க வேண்டியதை மட்டும் இந்த பையனுக்கு புறத்தாலும் இங்க வந்து நிக்கிறது.
கடைசியா என்ன நடக்கும்னா, இவங்க என்ன சொல்லுவான், பாகிஸ்தானை தான் முன்னுதாரணமா வேற காட்டுறது. இந்த அமெரிக்காவில அந்த அந்த சண்டை வந்தது, அந்த சண்டை வர்ற நேரத்துல, அதாவது பாகிஸ்தான் சண்டை இதுக்கு முந்தி வர்ற நேரத்துல இம்ரான் கானுக்காக இவனுக்கு கொடுத்த முட்டு இருக்கே நம்ம நாட்டுல, எப்பா பாப்பா பாப்பா இது என்னன்னா ரஃபேலை பாகிஸ்தான் வீழ்த்தி விட்டது, இவனுக்கு தான் இங்க போஸ்ட் போட்டது. இவர் வேடிக்கை என்ன தெரியுமா, இவன் என்ன நம்பர் ஃபின்ல நம்பர் இருக்கும், என்ன நம்பர் ரஃபேல் எல்லாம் சுட்டு வீழ்த்தப்பட்டதோ, இப்ப ஒரு ஷோ வருது, அதுல அந்த நம்பர் ரஃபேல நம்ம ஆளுங்க பறக்க விட போறாங்களாம். இந்த ஆள் பாருங்க மோடி இதே மாதிரி என்ன பண்ணிட்டா, அங்க வந்து இந்தியாவோட S-400 இருக்கிறத நாங்க உடைச்சு விட்டோம்னா, கடைசியா மோடி அங்க போய் நின்று போட்டோ எடுத்தாரு.
ஆமா.
என்ன உன்ன மாதிரி இந்த அறிக்கை கொடுத்து பேசுற ஆள் இல்ல மோடி. இப்ப பாருங்க, நீ சுட்டுப்புட்டேன் சுட்டுப்புட்டேன்னு பேசாம இருக்காரு. இப்ப பாருங்க, அந்த ஷோ வரும்போது அந்த 3 நம்பர் உள்ள பிளைன் அங்க பறக்க போகுது. இதையும் கூட உனக்கு ஒரு அவமானம் வேணுமா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் கூட அந்த பேச்சு அவர் சொல்றாரு அவரோடதுல, இந்தியா விட்ட பாகிஸ்தான் பேச்சுவார்த்தைக்கு வந்து ஏன் வந்தது, பாகிஸ்தான் முயற்சி பண்ணிச்சு, இந்தியாவில் உள்ள மேஜர் சிட்டிஸ் எல்லாம் அட்டாக் பண்ணுவதற்காக பாகிஸ்தான் முயற்சி செய்தது, அது அவர்களால் முடியவில்லை. மாறாக அவர்களுக்கு பெரும் சேதம் ஏற்பட்ட காரணத்துல அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. அவரோட குறிப்புல இந்த விஷயமும் லேசா டச் ஆகுது. அப்ப ட்ரம்ப் சொல்றது பொய்ங்க கூடியது மீண்டும் உறுதியாகுது. அதனால நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, இது ஒரு சாதாரண ஒரு சிஐஏ ஒரு எக்ஸ்-சிஐஏ ஆபீசரோட இன்டர்வியூவை நாம் பார்க்கல, இது பல உண்மைகளை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கும். ஆபரேஷன் சிந்தூர்ல அடியில அதிகம் வலி வந்தது அமெரிக்காவுக்கு, பாகிஸ்தானையும் கூட ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாவனும் வந்து அமெரிக்காவுக்கு துட்டு வாங்கி கொடுக்கக்கூடியவனுங்க. அதாவது இவனுங்கெல்லாம் நாட்டுக்கு நேர்மையானவர்கள் அல்ல, மதவெறியை தூண்டி இந்தியாவை எதிரியாக காணிச்சு உங்களை வைத்து அரசியல் செய்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமானவர்கள். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, எக்காலத்திலும் பாகிஸ்தானால் இந்தியாவை ஜெயிக்க முடியாது. இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், இன்னைக்கு அமெரிக்காவில் உள்ள நியூக்ளியர் அசட்ஸ் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது அப்படின்னு சொன்னா விர்ச்சுவலா இன்று அமெரிக்கா தான் பாகிஸ்தானை ஆண்டு கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் இருக்கக்கூடிய அரசாங்கம் என்பது ஒரு பொம்மை அரசாங்கம் தான்.
இன்னைக்கு இதே விஷயத்தை தான் நம்ம பல நாட்டுல பாக்குறோம். நான் பல நாடுகள்ல இந்த சண்டை வரும்போது சிரியால யுத்தம் வந்தது. அப்ப இதே கருத்தை தான் நான் சொன்னேன். ஏன்னா ISIS create பண்ணது அமெரிக்கா, இன்னொரு பக்கத்துல அமெரிக்கா இன்னொருத்தனுக்கு ஹெல்ப் பண்றது, உடனே துருக்கி அங்கிருந்து சண்டைக்கு வந்து சேர்றது. இதை பாருங்க, இந்த உலகத்துல இருக்கிற துணுக்கெல்லாம் நீங்க முதல்ல புரிஞ்சு விடுங்க. இந்த மாதிரி பல ஆளுகள் வந்து இந்த மாதிரி ஹதீஸை சொல்றேன், குரானை சொல்றேன், உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு உங்களை பகடையாக வைத்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த துலுக்க நாடுகள் எல்லாம் சண்டை போட வச்சு இதனால அமெரிக்க கிறிஸ்தவ ஏகாதிபத்தியம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இவனுங்கெல்லாம் சொல்றதை கேட்டுப்புட்டு தாருல் இஸ்லாம், அதுக்கப்புறம் நான் வந்து கஸ்வாயி ஹிந்த் இப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீரழிக்காதீர்கள். நீங்க எது வந்து துலுக்கனுக்குள்ள அடையாள நாடு என்று சொல்கிறீர்களோ, பாகிஸ்தானத்தான் சொல்றீங்க. என்ன just only nuclear country, Muslim country, அதாவது ஒன்லி முஸ்லிம் நியூக்ளியர் கண்ட்ரி. அந்த ஒன்லி நியூக்ளியர் கண்ட்ரியோட கண்ட்ரோல் வந்து கிறிஸ்தவங்க கையில இருக்கு. அப்ப எப்படி நீங்கள் எல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறீர்கள்? நான் ஏற்கனவே ஒரு விஷயம் இந்த செய்தி வரும்போது நான் ஒண்ணு சொன்னேன். அதாவது சவுதி அரேபியா பாகிஸ்தான் ஒப்பந்தம் வந்த உடனேயே இது அமெரிக்கன் புரோக்கர்டுன்னு நான் சொன்னேன், ஞாபகம் இருக்கு உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கு.
இது மீண்டும் இன்னைக்கு உறுதியாயிருக்கு. அதனால அமெரிக்கா தன்னாட்டுக்கு இப்படி துரோகம் பண்ணுது பாருங்க. இப்போ உங்க ஊர்ல உள்ள பென்டகனையும் இவங்க ஊர்ல உள்ள ட்வின் டவர்ஸையும் அடிச்சான். அதுக்குத்தான் நீ ஆப்கானிஸ்தானை போய் இது பண்ண.
பண்ணணும்.
கடைசியா அவன் எங்க ஒளிஞ்சிருந்தான்? பாகிஸ்தான்ல ஒளிஞ்சிருந்தான். எலெக்ஷனுக்கு முன்னாடி அவன் பார்ட்டிக்கு வேணும்னு ஒபாமா அவனை போய் அடிச்சான். தானே அந்த நேரத்துல நடந்த அரசியல்.
ஆமா.
இப்ப அந்த நாடே உனக்கு பிடிச்சு கொடுக்கல, ஆனா அவனுக்குள்ள நியூக்ளியர் இன்ஸ்டலேஷன் எல்லாத்தையும் நீ தான் காப்பாத்திக்கிட்டு வந்திருக்க. ஏன் சொன்ன, இதுக்கு முன்னாடி இந்த அமெரிக்காவுக்காகத்தான் நாங்க எல்லா சண்டையும் போட்டு எங்க ஊர்ல பயங்கரவாதம் வளர்ந்ததுன்னு இதே முஷாராஃப்னு சொன்ன. அப்படி நடந்ததா? அப்ப இவ்வளவுத்தையும் வளர்த்தி விட்டு அமெரிக்காவுக்குள்ளேயே அமெரிக்கர்களையே வந்து கொன்னுட்டு போனான். இப்ப அவனுக்கே காசு கொடுத்து அந்த நாட்டை வைத்து அரசியல் பண்றான்னா அமெரிக்கால இருக்கக்கூடிய தலைவர்கள் எவ்வளவு பெரிய அமெரிக்க துரோகிகளா இருக்காங்கன்னு பாருங்க. அப்ப எதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, தேசியம், அந்த தேசத்தின் தன்மை, இந்த மாதிரியான உணர்வுகள், தேசத்துக்கு மேல பக்தி, இது எந்த நாட்டில் இருக்குமோ அந்த நாடாலத்தான் அந்த நாட்டில் உள்ள மக்களை அந்த மாதிரியான நாட்டில தான் நாட்டை காப்பாற்றக்கூடிய ஜென்யூனான லீடர்ஸ் வருவாங்க.
அமெரிக்கா வந்து ஒரு 50 மாநிலங்கள் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு நாடு, அது ஒரு வியாபாரம். மதம்ங்கக்கூடிய ஒரு அபினை உண்டாக்கி மக்களை பயங்கரவாதியாக்கி இன்னொருத்தனை எதிரியா காணிச்சு அரசியல் பண்றது முஸ்லிம் நாடுகள். அப்ப இதை இயக்குபவர்களுக்கு இந்த மக்கள் கூடியது ஒரு மூலக்கூறு பொருள் மாதிரி, raw material for them to earn. இதே மாதிரிதான் பாரதத்தை மாற்ற வேண்டும் என்பதுக்கு தான் இங்க ஒன்றியம் மண்ணாங்கட்டி நீங்க ஒரு கூட்டம் சொல்லிட்டு நடக்குது. இந்த துரோக செயல் நம்ம நாட்டுல நடக்காது. அப்படியே இந்த நாட்டுல ஏதாவது ஒரு பிரதமரோ யாராவது ஒரு தப்பு பண்ணா அடுத்தது அது தப்பு என்று சொல்லி அவரை மாற்றிவிட்டு அடுத்த ஒரு தேசபக்தனை ஆட்சியில் அமர வைக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த நாட்டுக்கு இருக்கு. ஏன்னா தேசபக்தி உள்ளூர ஊறி இருக்கு. நான் வெளியிலிருந்து கிரியேட் பண்ண வேண்டியதில்லை. இந்த கிரியேட்டட் விஷயங்கள் எங்க இருக்கோ அங்கெல்லாம் நாணயமான தலைவர்கள் இருக்க மாட்டார்கள். இந்த செய்தியை நம்ம வந்து ஒரு மெசேஜாக இந்த நியூஸ்ல இருந்து நம்ம பார்க்கணும். ஏதோ America, Pakistan, the entire international order, இது அவ்வளவுத்தையும் இந்த ஒரு பேட்டி எக்ஸ்போஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.